யாழ் மாவட்டத்தின் கச்சாய் புலோலி வீதியின் புனரமைப்பு பணிகள் அடுத்த வருடம் முதல் காலாண்டில் ஆரம்பிக்கப்படும் என யாழ் மாவட்ட செயலகம் அறிவித்துள்ளது. கச்சாய் புலோலி வீதி நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமையினால் மக்கள் போக்குவரத்து செய்ய முடியாத நிலைமை தொடர்பில் கடந்த எட்டாம் திகதி Newsfirst செய்தி வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில் கச்சாய் புலோலி வீதியின் புனரமைப்பு பணிகள் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்படும் என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் அறிவித்துள்ளார். கொடிகாமம் முதல் புலோலி சந்தி வரையான பதினான்கு தசம் ஆறு கிலோமீட்டர் வீதி பெருநகர மற்றும் மேல்மாகாண அபிவிருத்தி அமைச்சின் கீழான மூலோபாய நகர அபிவிருத்தி திட்டத்திற்குள் புனரமைப்புக்காக உள்வாங்கப்பட்டு திட்ட தயாரிப்பு பணிகள் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இடம்பெற்று வருவதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரினால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த வீதியின் புனரமைப்பிற்கு ஆயிரத்து இருநூறு மில்லியன் ரூபாய் வரை செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளதால் இந்த வேலைக்கான ஒப்பந்தமானது சர்வதேச போட்டி கேள்வி முறைமையூடாக அமைச்சரவை அனுமதியுடன் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேள்வி கோரல் நடவடிக்கைகள் முடிவுற்று வீதி புனரமைப்பு பணிகள் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டின் முதலாம் காலாண்டின் இறுதி பகுதியில் ஆரம்பிக்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாகவும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.